ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நான் ரேவதி நாமக்கல். இன்றைக்கி நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா மொடச்சூர் சந்தையில் தாங்க இருக்கேன். இந்த மொடச்சூர் சந்தை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோபிசெட்டிபாளையம். கோபிசெட்டிப்பாளையத்துலேருந்து திருப்பூர் போ போகிற வழியில் ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் மொடச்சூர் சந்தைன்னு போட்டிருக்காங்க. இந்த மொடச்சூர் சந்தையில் என்ன ஃபேமஸ் அப்படின்னா பருப்பு மட்டும்தாங்க ஃபேமஸ். இங்கே வந்து இது வந்து ஒரு சீசன் சந்தை மாதிரி, அதாவது வருஷத்தில் மூன்றே மாதங்கள் மட்டுமே நடக்கக்கூடிய ஒரு சந்தை. மார்ச், ஏப்ரல், மே, அதாவது மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி பதினஞ்சு தேதி வரைக்குமே இந்த சந்தை நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து படி, இங்கே வந்து பெரும்பாலும் படி மற்றும் கிலோ கணக்கு இப்படி தான் கொடுக்குறாங்க. படி ஒரு ரேட்டாகவும் கிலோ ஒரு ரேட்டாகவும் கொடுக்குறாங்க. வாங்க அப்படியே சந்தையை வந்து ஓரலாக அப்படியே பார்க்கலாம். இங்கே என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். ஆனால் இந்த வருஷம் வந்து கூட்டம் கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அண்ணா வந்து அந்த எடை போடுற மிஷினு தான். இங்கே மெயின் வந்து கிலோவில் வேணாலும் வாங்கிக்கலாம், அப்படி இல்லை அப்படின்னா படியில் வேணாலும் வாங்கிக்கலாம். படிக்கும் கிலோவுக்கும் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா மட்டும்தான் வித்தியாசத்தில் சொல்கிறாங்க. வாங்க அண்ணாகிட்ட பார்த்து நாம் கேட்கலாம் எப்படின்ட்டு.
ஆ
மா மாசி பங்குனி சித்திரை மூணு மாசத்துக்கு சீசனு.
உங்க பேர் சொல்லுங்கண்ணா.
செந்தில்குமார், காப்புதூர் மாரியம்மன் கோயில்.
இதே ஊருங்களா?
செந் காப்புதூர் இங்கிருந்து ஒரு ப பதினாறு கிலோமீட்டர் வரும்.
காப்புதூர், பதினாறு கிலோமீட்டரு. இப்போ இந்த சந்தையில எத்தனை வருஷமா நீங்க போட்டுட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபது வருஷம் போட்டிருக்கிறோம்.
இருபது வருஷமா போட்டிருக்கீங்க. இப்போ இங்க வந்து ஃபேமஸ்னா எதுங்கண்ணா அதிகமா ஃபேமஸ்?
ஃபேமஸ்னா சரக்கு வாங்குவாங்க, புது சரக்கு வந்துருச்சுன்னு வாங்குவாங்க.
இல்ல புதுசா இருக்குன்னா இப்ப மளிகை பொருள் இருக்குது, பருப்பு இருக்குது, சிறுதானியம் இருக்குது. உங்க சந்தைக்கு எது ஃபேமஸ்?
நாங்கள் விற்கிறதெல்லாம் இந்த மாதிரி தான், நம்ம தான் மாதிரி இதெல்லாம்.
நவதானியம் மாதிரி, அதாவது பருப்பு ஐட்டம் மட்டும்தான்.
பருப்பு ஐட்டம், பருப்பு பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, கடுகு, சீரகம், மிளகு இதெல்லாம் வச்சு வித்துட்டு இருக்கிறோம்.
ஆ ஆ மிளகு, பருப்புல நிறைய பருப்புலாம் வ- வச்சிருக்கிறீங்களா?
அதான் இருக்குது. ஒரு துவரம் பருப்பு இருக்குது.
சரி சரிங்கண்ணா.
அது மண்ணு கட்டிடுது, இது மண்ணு கட்டாது.
ஆ, மண்ணை ஏன்னா அது மண்ணை கட்டி வச்சிருக்கிறீங்க?
அதே மண்ணை கட்ட சொல்லிட்டாங்கம்மா ஆரம்ப காலத்துல இருந்தே.
அது அதாவது பேசிக்கல இருந்து மண்ணை கட்டி வர்றது அது ஒரு பருப்பு.
டேஸ்ட்டு ரொம்ப நாள் வச்சு திங்கிறதுக்கு டேஸ்ட், பூச்சி அரிக்காத, டேஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும், அவ்வளோதான்.
டேஸ்ட் நல்லா இருக்கும், ரொம்ப நாளுக்கு வச்சிருக்கலாம், பூச்சி அரிக்காது. ரைட் ரைட்டுங்கண்ணா, ஓகேங்கண்ணா.
குவாலிட்டி தான் வித்தியாசம், வேறு எதுவும் கிடையாது. மட்டத்துலையும் விற்பாங்க. நான் திடம்பருப்பு வச்சுக்கிறேன்.
ஓ சரி சரிங்கண்ணா. சரிங்கண்ணா.
கிலோ நூற்றி இருபது ரூபா, இருபது ரூபா.
கிலோ நூற்றி இருபது ரூபா. ஓகே
சரக்கு வந்து நல்லா இருக்கும். ஒம்பது மாதம் கேரண்டி.
சரிங்கண்ணா. இப்போ இந்த சந்தை வந்து மாசி பங்குனி சித்திரை மூணு மாசங்களா?
ஆ மூணு மாதம்.
இப்போ எந்த நாளுங்கண்ணா இது? சனிக்கிழமை மட்டுங்களா இல்லை மற்ற நாள்?
ஆ சனிக்கிழமை மட்டும்தான்.
எத்த காலைல எத்தனை மணிக்குங்கண்ணா ஆரம்பிக்கும்?
காலையில் நாலு மணிக்கு,
நாலு மணிக்கு ஆரம்பிச்சு மதியம்
மதியம் நாலு மணி,
ஓ சாயந்தரம் நாலு. அதான் நான் கா காலையில் நாலு மணிக்கு
ஏழு மணி வரைக்கும் இருக்கு. கூட்டத்தை பொறுத்து என்ன பண்ண ஆஃப் பண்ணிடுவோம்.
கூட்டத்தை பொறுத்து சாயந்தரம் வரைக்குமே இருக்கும்.
ஆமாம்,
அது
சாயந்தரம் ஆச்சு. இது வந்து கூட்டம் கம்மி, சீசன் குறைஞ்சிருச்சு.
சீசன் குறைஞ்சிருச்சு. ஆ.
இல்லைன்னா நீங்கள் உள்ளுக்கு வந்து போய் போட்டா பிடிக்க முடியாது, வேண்டாம் கழட்டிடுவாங்க.